இந்த புது வருஷம் 2025 ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஸோ இன்வெஸ்டருக்கு புதிய வாய்ப்பை வந்து இது கொண்டு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு செய்ய இது ஒரு சிறந்த வாய்ப்பா இருக்கும். ஏன்னா இந்த மாசம் பல முன்னணி ஏஎம்சி பாத்தீங்கன்னா புதிய ஈக்விட்டி ஸ்கீம்ஸ் எல்லாம் தொடங்கி இருக்காங்க. புதிய ஃபண்ட்ஸ் மூலம் இன்வெஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா large cap, sectoral and thematic ஃபண்ட்ஸ்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்றது ஒரு பெஸ்டான ஆப்பர்ச்சுனிட்டியா அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதெல்லாம் என்ன ஃபண்ட் NFO வருது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம டெய்லி அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். யூடிஐ mutualfund பாத்தீங்கன்னா யூடிஐ குவாண்ட் ஃபண்ட் இந்த புதிய ஸ்கீமை லான்ச் பண்ணி இருக்காங்க. ஸோ இது வந்து திமேட்டிக் செக்மெண்ட்ல வரும். இந்த ஃபண்ட் ஜான்வரி 2 ஓபன் ஆகி ஜான்வரி 16 வந்து க்ளோஸ் ஆகுது. இந்த ஸ்கீம்ல மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் 1000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட பெஞ்ச் மார்க் BSE 200 TRI. அடுத்து கோடக் mutual fund Kotak Nifty small cap 250 index ஃபண்டை லான்ச் பண்ணி இருக்காங்க. இந்த ஃபண்ட் ஜான்வரி 6 ஓபன் ஆகி ஜான்வரி 20ல க்ளோஸ் ஆகுது. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் 100 ரூபாய். பெஞ்ச் மார்க் பாத்தீங்கன்னா நிஃப்டி ஸ்மால் கேப் 250 TRI. அடுத்து white oak capital quality equity fund January 8 open ஆகி ஜான்வரி 22ல க்ளோஸ் ஆகுது. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் 500. இதோட பெஞ்ச் மார்க் BSE TRI. அடுத்து பந்தன் mutual fund Bandhan Nifty alpha volatility 30 இண்டெக்ஸை launch பண்ணி இருக்காங்க. ஸோ இது வந்து large and mid cap category. இதுல மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்கும்போது 1000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்கீமோட bench mark Nifty alpha low volatility 30. அடுத்து ICICI Prudential mutual fund ICICI Prudential rural opportunity fund launch பண்ணி இருக்காங்க. இந்த ஸ்கீம் ஜான்வரி 9 ஓபன் ஆகி ஜான்வரி 23ல க்ளோஸ் ஆகுது. இதுல மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது 5000. பெஞ்ச் மார்க் வந்து நிஃப்டி ரூரல் TRI. அடுத்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா மிரே அசெட் ஸ்மால் கேப் ஃபண்ட் January 10 open ஆகி ஜான்வரி 24ல க்ளோஸ் ஆகுறாங்க. ஸோ இந்த ஸ்கீமோட மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் 5000. பெஞ்ச் மார்க் வந்து நிஃப்டி ஸ்மால் கேப் 250 TRI. And லாஸ்டா பார்க்க போறது பரோடா பிஎன்பி பரிபாஸ் அக்ரசிவ் ஹைபிரிட் ஃபண்ட். இந்த ஸ்கீம் ஜான்வரி 21 ஓபன் ஆகி பிப்ரவரி 4ல க்ளோஸ் ஆகுது. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் 1000 ரூபாய். ஸோ இந்த வருஷத்தை இந்த மாதிரி புது இன்வெஸ்ட்மெண்ட்டோட நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ஃபண்ட் பத்தின ஃபர்தர் டீடைல் தெரிஞ்சுக்கிறதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணுங்க.